Tamil பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, ரேடியோவில் வந்து ஏஎம் அலைவரிசை சிக்னல் வந்து சரியாக கிடைக்கலன்னா அந்த பழுதை வந்து நாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரேடியோவில் வந்து ஏஎம் அலைவரிசை சிக்னல் வந்து நம்மளுக்கு சரியாக கிடைக்கலன்னா அந்த பழுதை வந்து நாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஓல்டு மாடல் ரேடியோவாக இருந்தாலும் சரி, அதாவது பழைய மாடல் ரேடியோவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இப்போ வர்ற எஸ்எம்டி போர்ட்டில் வர்ற நியூ மாடல் ரேடியோவாக இருந்தாலும் சரி, ரெண்டு ரேடியோவுக்குமே நம்மளுக்கு வந்து ஒரே மாதிரி தான் ரிப்பேரிங் வரும். இப்போ வந்து நாம் இந்த ஏஎம் அலைவரிசை வந்து ரேடியோவில் வேலை செய்யலைன்னா இந்த பழுதை வந்து நாம் எப்படி சரி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வீடியோ பொறுமையாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கிற இந்த ரேடியோ பார்த்தீங்கன்னா 2 band Sony radio Japan model. இப்போ வந்து நான் அந்த ரேடியோ பிரித்து கொள்ள போகிறேன். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா ரேடியோ ஒருக்கா ஒன் பண்ணி நாம் சேனலை ஒருக்கா டியூனிங் பண்ணி பார்ப்போம், வேலை செய்தா இல்லையான்னு. இந்த ரேடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து ஒன் ஆஃப், அதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஎம் எஃப்எம் அலைவரிசைக்கான சூச் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நாம் ஏஎம்க்கான சூச்சை வந்து ஒன் பண்ணி கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா ஒன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோ வந்து ஒன்றில் இருக்குது, நம்மளுக்கு இரைச்சல் வருது. இப்போ வந்து நாம் டியூனிங் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இரைச்சல் தான் வருது. ஆனால் எந்த ஒரு அலைவரிசை சிக்னல் வந்து நம்மளுக்கு சரியான சிக்னல் கிடைக்கலை. இப்போ வந்து நாம் ரேடியோ பிரித்து கொள்ளலாம். இந்த ஸ்க்ரூ ஆணியெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாம் பிரித்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெல்லா பொறுமையாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்மளுக்கு வந்து ஏஎம் அலைவரிசை சிக்னல் கிடைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கோயில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கோயிலை வந்து நாம் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கோயில் வந்து எங்கேயாவது கட்டாக இருக்குதா அப்படின்றத நாம் செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்க்ரூ ஆணி கொடுத்துருப்பாங்க. இந்த வந்து நாம் இதிலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு போட்டை வந்து தனியாக மறுபக்கத்தில் வந்து பிரித்து பார்க்கணும்.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்த ஸ்க்ரூ ஆணியை வந்து நாம் எடுத்துட்டோம். இப்போ வந்து நாம் எதனால் வந்து நம்மளுக்கு மீடியம் ஏஎம் அலைவரிசை வந்து எதனால் வந்து நம்மளுக்கு சிக்னல் சரியாக கிடைக்குதுல்லன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ ஆணியை எடுத்தாச்சு. இப்போ வந்து ரேடியோவை போட்டை வந்து மறுபக்கத்துக்கு திருப்பி பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து எந்த இடத்துல சிக்னல் லைன் வந்து கட்டாயிருக்குன்றதை செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கொயிலிருந்து 4 லைன் போட்டுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா 2 லைன் வந்து நம்மளுக்கு கட்டாயிருக்குது. இது ஒரு லைன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இன்னொரு லைன் கட்டாயிருக்கு. இந்த லைன் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லைன் இந்த இடத்துக்கு வரும், இன்னொரு லைனை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரும். இப்போ இந்த லைன் வந்து கட்டாயிருக்கிறனால வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏஎம் அலைவரிசை சிக்னல் வந்து சரியாக கிடைக்குதில்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த கொயிலில் வந்து 2 கொயில் வந்து இந்த இடத்துல இணைச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதில் ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கனெக்ஷனோட இருக்குது. இந்த லைன் கட் ஆகலை. பார்த்தீங்கன்னா இந்த கொயில் வந்து நாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த ரேடியோ வந்து பழுது பார்க்குறதுக்காக இதை வந்து பிரிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கொயில் வந்து சரியான மெல்லிசாக தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த கொயில் கம்பி இது வந்து தவறுதலாக வந்து இந்த மாதிரி கட்டாயிருச்சு அப்படின்னா அருந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து சிக்னல் வந்து சரியாக கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைனை வந்து இதில் வந்து நாம் கனெக்ஷன் கொடுத்துட்டு மறுபடியும் வந்து நாம் ரேடியோ ஒன் பண்ணி பார்க்கலாம், எப்படி வேலை செய்தா இல்லையான்றதை செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த கொயில் வந்து இடையில கட்டாக இருக்குதா இல்லையான்னு நீங்கள் பார்க்கணுன்னா டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி தெரிஞ்சு கொள்ள முடியும். டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பஸர் மோடில் இந்த ரேஞ்சில் வச்சு கொள்ளலாம். இந்த ரேஞ்சில் வச்சுட்டு இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரியும். பாருங்கள், ஒரு பஸ்ஸர் சவுண்டு வருது. நம்மளுக்கு மீடியம் அலைவரிசைக்கான சிக்னலுக்கான கொயில் நல்லா தான் இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டில் இருந்து தான் இது கட்டாக இருக்குது. இந்த இடத்துல கட்டாக இருக்கிற இந்த கொயிலை வந்து இதில் வந்து கனெக்ஷன் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒட்டுறதுக்கு முதல்ல இந்த கொயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கோடிங் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் முதலாவது கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க. பாருங்கள், இதில் வந்து நூல் மாதிரி மேலே கவர் பண்ணியிருக்கு. இதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீடியம் அலைவரிசை வேலை செய்யக்கூடிய இந்த கொயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கலர் கோடு கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன்று நீலம், அடுத்தது பார்த்தீங்கன்னா கருப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கும் வந்து சிகப்பு கலரில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இதில் வந்து கருப்பு நிறத்துக்கு வர்றது இந்த இடத்துக்கு லைன் கொடுத்துருக்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரும் ஒரு லைன். இதில் வந்து நீல நிறத்துக்கு வர்றதை இந்த இடத்துல கனெக்ஷன் கொடுக்குறோம். கனெக்ஷன் கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்தாச்சு, லைன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நாம் ரேடியோவை பூட்டிட்டு ஒன் பண்ணி பார்க்கலாம். மீடியம் அலைவரிசை வேலை செய்தா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஏஎம் அலைவரிசை வேலை செய்யாததுக்கு மூன்று காரணங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா அதில் முதலாவது காரணம் பாருங்கள், இந்த கொயில் வந்து டேமேஜ் ஆகி அதாவது கட்டாக இருந்துச்சுன்னா வேலை செய்யாது. அடுத்ததாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், ஐஎஃப் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நாம் ஐஎஃப்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா இந்த சதுர வடிவத்தில் இருக்குது. இது வந்து உள்ளுக்கு டேமேஜ் ஆகிருச்சுன்னா பார்த்தீங்கன்னா நாம் சனல் கிளியர் பண்ணுறதுக்காக இதில் கொடுத்து ஸ்க்ரூ டிரைவரால் சுற்றுவோம். இந்த மாதிரி நாம் சுற்றுற நேரம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு டேமேஜ் ஆகிடுச்சுன்னா மீடியம் அலைவரிசை அதாவது ஏஎம் அலைவரிசை வேலை செய்யாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த இடத்துல பாருங்கள், ஒரு சீனர் டயோடு மாதிரி ஒரு டயோடு போட்டிருப்பாங்க. இந்த டயோடு வந்து ரெண்டாக வெடித்து டேமேஜ் ஆகிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஏஎம் அலைவரிசை வந்து வேலை செய்யாது. இந்த மூண்டையும் வந்து நீங்கள் சரி பார்த்தீங்கன்னா ஏஎம் அலைவரிசையை வந்து வேலை செய்ய வைக்க முடியும். இப்போ வந்து நம்ம ரேடியோவை ஃபுல்லாக பூட்டிடலாம். பார்த்தீங்கன்னா ரேடியோவை இருந்த மாதிரி பூட்டியாச்சுது. இப்போ வந்து நம்ம பேட்டரியை பார்த்தீங்கன்னா நண்பர்களே, பேட்டரி வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம மீடியம் அலைவரிசை வந்து எப்படி வேலை செய்யணும்னு செக் பண்ணி பார்க்கலாம். சுவிட்சை வந்து ஆன் பண்ணுறோம்.
சவுக்கு சாகுபடியில் கவனிக்க வேண்டியவை பற்றி விஞ்ஞானி டாக்டர் ஏ நிக்கோடிமஸ் அவர்கள் கூறும் கருத்துக்கள். தொடர்ந்து
சிறுதானியத்துல ஒரு 6 வகை வரகு, குதிரைவாலி, கம்பு, சோளம் இதெல்லாமே போட்டு அதுலயும் பர்ஃபி பண்றோம் சார். நாங்க பண்ற பர்ஃபில எல்லாத்துலயுமே வந்து சுக்கு ஏலக்காய் கலந்து தான் பண்ணிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நம்மளுக்கு மீடியம் அலைவரிசை வந்து சரியாக வேலை செய்யுது, சிக்னல் வந்து சரியாக கிடைக்குது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து சின்ன இரைச்சல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நாம் இந்த மீடியம் அலைவரிசை தெளிவாக வேலை செய்யலைன்னா பார்த்தீங்கன்னா ஏசி பவருக்கு பக்கத்தில் வச்சோம்னா இந்த மாதிரி இரைச்சல் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து மொபைல் ஃபோன் சார்ஜர் அது வந்து நாங்கள் பக்கத்தில் கனெக்ஷன் கொடுத்துருந்தோம்னா இந்த மாதிரி ஒரு இரைச்சல் வரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏசி பவருக்கு பக்கத்தில் இருந்து நாம் கொஞ்சம் ரேடியோவை தள்ளி எடுத்துகிட்டு போனோம்னா மீடியம் அலைவரிசை வந்து நல்ல கிளியராக கிடைக்கும். பாருங்கள், நான் வந்து இப்போ ஏசி பவரில் கனெக்ஷன் கொடுக்கல, பேட்டரியில் தான் ரேடியோ ஆன் பண்ணியிருக்கிறேன்.
Elections. Moderate polling has been reported so
பார்த்தீங்கன்னா இதில் இப்போ வேலை செய்கிற வந்து சென்னை அலைவரிசை தான் வேலை செய்யுது.
in Maharashtra, in West Bengal, 5 each in Orissa and Bihar, 3 in Jharkhand, polling 5 constituencies.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி சொனி 2 பேண்ட் ரேடியோவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இப்போ வர்ற நியூ மாடலில் வர்ற எஸ்எம்டி போர்ட்டில் வர்ற நியூ மாடல் ரேடியோ போட்டியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மீடியம் அலைவரிசை வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி கொயிலை வந்து சரி பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பழுதை வந்து நீங்கள் ஈஸியாக சரி பண்ண முடியும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.